செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் GBR TMT கம்பிகள்.
மோடி மீண்டும் பிரதமராவது நாட்டுக்கு நல்லதல்ல என்று விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். ஆந்திர மாநிலம் குப்பம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் கோவிந்தப்பாவை ஆதரித்து திருமாவளவன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருவது தேசத்திற்கும் மக்களுக்கும் ஜனநாயகத்திற்கும் நல்லதல்ல என்றார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்.
பாரதிய ஜனதாவை அகில இந்திய அளவிலே வீழ்த்த வேண்டுமானால் தென்னிந்திய மாநிலங்களில் ஒரு இடத்தில் கூட பாஜக வரக்கூடாது, வெற்றி பெறக்கூடாது. ஆந்திராவிலே அதற்கு இடமில்லை என்று விரட்டி அடிக்க வேண்டும். மோடி மீண்டும் பிரதமராவது நாட்டுக்கு நல்லதல்ல. பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவது தேசத்திற்கு, மக்களுக்கு, ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. RSS இயக்கத்தால் வழிநடத்தப்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தான் பிஜேபி. ஆகவே அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். மனுஸ்மிருதியே இந்த நாட்டின் அடுத்த அரசமைப்பு சட்டமாக மாற்றப்படலாம்.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே GBR TMT கம்பிகள்.